SIR எதிராக 11ஆம் தேதி திமுக இது ஆர்ப்பாட்டம் அறிவிக்குது. ஆல்ரெடி போயிட்டு தான் இருக்குது கணக்கெடுப்பு. இதை பற்றி நீங்கள் என்ன?
இன்று காலை தமிழ்நாடு முதலமைச்சர்களிடமிருந்தும் துணை முதலமைச்சர் மூத்த அமைச்சர்களிடமிருந்தும் எனக்கு தொலைபேசி அழைப்பு வரப்பெற்றது. தமிழ்நாட்டில் இருக்கிற கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் ஒவ்வொரு மாவட்டத்தில் பங்கெடுத்துக் கொள்கிறார்கள். ஆதலால் நீங்கள் எந்த மாவட்டத்தில் பங்கெடுத்து கொள்ள முடியும் என்று கேட்டார்கள். நான் 9ஆம் தேதி பிக் பாஸுக்கு எதிராக அந்த அரங்கத்திற்கு முன்பாக எங்கள் கட்சியினுடைய மகளிர் அமைப்பை திரட்டி அந்த ஆபாசம், வன்முறை, வக்கரம், இரட்டை வசனங்களுடைய காட்சி அமைப்புகள், பொருள் பொதிகின்ற வார்த்தை விளையாட்டுக்கள் அதை கண்டித்து போராட்டம் நடத்துகிறேன். ஆதலால் chennai அருகாமை மாவட்டத்தில் கலந்து கொள்கிறேன் என்றேன். உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் எனக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நாளை SIRக்கு எதிராக நடைபெறுகின்ற திராவிட முன்னேற்றக் கழகமும் அதனுடைய கூட்டணி கட்சி தலைவர்களும் தொண்டர்களும் கலந்து கொள்கின்ற அந்த போராட்டத்தில் நான் பங்கேற்கிறேன். இது இந்த நாட்டில் ஆண்டாண்டு காலமாக வாழக்கூடிய இந்த மண்ணின் பூர்வீகுடி மக்களாக இருக்கிற அனைவருக்குமே தங்களுடைய குடியுரிமையை எதிர்காலத்தில் பாதிப்புக்குள்ளாகிற ஒரு விடயம். அதிலும் குறிப்பாக நரேந்திர மோடி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இஸ்லாமியர்களை, கிறிஸ்தவர்களை குறிவைத்து நாடற்றவர்களாக, வாக்கற்றவர்களாக, ஓட்டு இல்லாதவர்களாக மாற்றுகிற அந்த முயற்சி வன்மையான கண்டனத்துக்குரியது. அவர்கள் கேட்கின்ற ஆவணங்கள் குறிப்பாக இந்த நவம்பர் 4லிருந்து டிசம்பர் 4க்குள் தேர்தல் BLO என்று சொல்லக்கூடிய அதிகாரிகள் வீட்டுக்கு வருகின்ற போது அவர்கள் கேட்கின்ற 14 ஆவணங்கள் தரவில்லை என்று சொன்னால் அவர்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படும் என்று சொல்லுகிறார்கள். அதாவது இப்போ அம்மா இருக்காங்கன்னா அம்மாவனுடைய அப்பா அம்மா பிறந்ததற்கான ஆதாரம் கேட்குறாங்க. எப்படி முடியும்? அம்மாவுக்கு வயசு இன்றைக்கி 80 வச்சுங்க, இவங்க அப்பாவுக்கு என்ன வயசு இருக்கும்? அப்போ 160 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் இந்த மண்ணில் எங்கே பிறந்தார், எங்கே வாழ்ந்தார் என்பதற்கான பூர்வாங்கத்தை தேடி சென்று பர்த் சர்டிஃபிகேட்டு கேட்குறாங்க. ஒரு மெயினாக கட்டாயப்படுத்திருக்காங்க. எப்படி பர்த் சர்டிஃபிகேட்டை கொடுக்க முடியும்? இப்போ நானே எங்கள் அப்பா திருநாவுக்கரசு அவருடைய பர்த் சர்டிஃபிகேட் எங்கே போய் நான் தர்றேன்? அவர் MLA 3வது முறை இருக்கிறார். அப்போ எனக்கு எங்கள் அப்பாவுடைய பர்த் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா வர்ற BLO தேர்தல் ஆணைய அதிகாரிகள் அதை காண்பிக்கலைன்னா நீக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி அறிவிப்பது ஏற்புடையதல்ல. அதே மாதிரி இப்போ வெளிநாட்டில் போய் தமிழர்கள் துபாயில், சிங்கப்பூரில், மலேசியாவில் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு இங்கே ஓட்டு இருக்குது. ஆனால் அவங்க வீட்டுக்கு ஆய்வு வரும்போது அவங்க வீட்டில் இல்லை அப்படின்னா அவங்க பேரை நீக்கிடுவாங்க. இது எவ்வளோ கொடுமையாக இருக்குது. ஆக இது வந்து இந்த பீகாரில் திட்டமிட்டு 65 லட்சம் வாக்காளர்களை குறிபார்த்து நீக்கி அங்கே மிகப்பெரிய ஒரு அரசியல் சூழ்ச்சி நடந்திருக்கிறது. அதே மாதிரி இங்கே திராவிட இயக்கங்கள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டிலிருந்து இறக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு இந்த பணியை பாரதிய ஜனதா தேர்தல் தனக்கு சாதகமான அதிகாரிகளை வைத்துக்கொண்டு நடைமுறைப்படுத்தாது என்பது என்ன நிச்சயம்? அதனால் முதலமைச்சர் தலைமையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக டி நகரில் கூடிய அந்த கூட்டத்தில் நான் என்னுடைய கருத்தை ஆணித்தரமாக எடுத்து வைத்திருக்கிறேன். இந்த SIR என்று சொல்லக்கூடிய இந்த வாக்காளர் சரிபார்ப்பு என்கிற பெயரில், அதாவது இது முழுக்க முழுக்க இந்திய நாட்டின் ஒரு குடிமகனுடைய ஜனநாயக உரிமையை பறிக்கின்ற, தட்டி பறிக்கின்ற ஒரு மிக மோசமான ஒரு பாசிச நடவடிக்கை. இது கூடாது. எப்படி SR என்கிற அடிப்படையில் ஒவ்வொரு முறையும் தேர்தல் அதிகாரிகள், ஆசிரியர் பெருமக்கள் அவரவர்கள் இல்லங்களுக்கு வந்து இறந்தவங்களை நீக்கிட்டு புதியவர்களை சேர்த்து வாக்களிக்கிற உரிமை இருந்ததோ அதே நிலை நீடிக்கப்பட வேண்டும். இந்த சிறப்பு வாக்காளர் சேர்ப்பு நீக்கம் கண்டிப்பாக கூடாது. அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கே முரணான ஒன்று என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி சுட்டிக்காட்டுகிறது.
இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் பற்றி திமுக ஏன் அஞ்சுகிறது அன்புமணி தெரிவித்திருக்கிறார். இது எப்படி பார்க்கலாம்?
திமுக அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. திமுக என்பது இந்த நாட்டை ஆளுது. இந்த நாட்டை ஆளுகின்ற ஒரு அரசு, இந்த நாட்டில் ஓட்டு போட்டவங்க போடாதவங்க, முஸ்லீமு, கிறிஸ்தவர், இந்து, சீக்கியர், சைனவர், வைணவர், ஜெயின்ஸு எல்லாருக்குமானது தான் ஒரு அரசு. ஆக அந்த அரசு இந்த SIR என்கிற இந்த சிறப்பு திருத்தம் என்கிற பெயரில் நீக்குதல் சேர்ப்பதற்கு வருகை தருகின்ற அதிகாரி பெருமக்கள், நாங்கள் 3 முறை வருவோம், 3 முறை அவங்க வீட்டில் இல்லைன்னா அவங்க ஓட்டுரிமையை நீக்குவோன்றாங்க. ரெண்டாவது, யார் வாக்காளரோ அவங்களுடைய அப்பானுடைய பிறந்த சர்டிஃபிகேட் இருக்கணும், அப்போ தான் ஓட்டர் லிஸ்ட்டில் சேர்ப்போன்னு சொல்கிறாங்க. ஆதார் அட்டையை இந்திய அரசு ஒரு அடையாளமாக அறிவித்தாங்க, அதை கொடுத்தா செல்லாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ எங்கள் தாத்தா பாட்டி, இப்போ என் தாத்தா பாட்டி உயிரோடு இருக்காங்கன்னு வச்சுங்க, அவங்க 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்திருக்காங்க, 102 வயசு ஆகுது. 102 வயசுக்கு முன்னாடி எங்கே PH இருந்துச்சு, எங்கே ஆரம்ப சுகாதார நிலையம் இருந்துச்சு, எந்த ஹாஸ்பிட்டலில் பர்த் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க, எந்த நகராட்சி இருந்துச்சு சொல்லுங்கள் நீங்கள். அப்போ மன்னர் காலத்தில் எங்கே இருந்துச்சு? அப்போ இதெல்லாம் இப்போ மன்னர் காலத்துலேருந்து கேட்க ஆரம்பிப்பீங்களா? இது ஒரு ஆரிஜினை டெஸ்ட் பண்ண. அப்போ அதேமாதிரி இஸ்லாமியர்களை குறிவைத்து உங்களுக்கு அது இல்லைன்னா நீங்கள் பாகிஸ்தானுக்கு போங்கன்னு உங்களுக்கு தெரியும், பிஜேபி RSS எம்பிக்களே பேசுகிறாங்க. ஆக இங்கே மத ரீதியாக மக்களை துண்டாடுறது, இன ரீதியாக மக்களை பிரிக்கிறது, இது எல்லாம் இந்த SIR என்கிற இந்த சிஸ்டத்தில் அடங்கியிருக்கு. அதனால் இந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய அரசு, இந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய முதலமைச்சர் அதை அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் அழைத்து கருத்து கேட்டு பெரும்பான்மை அரசியல் கட்சிகளுடைய கருத்துக்கு இணங்க தான் வருகின்ற 11ஆம் தேதி அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒழுங்கு செய்திருக்கிறார். அதனால் இதில் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. திமுக என்கிற அரசியல் கட்சி அவங்க அவங்க தொண்டர்களை, அவங்க ஆட்சியில் இருக்காங்க, அதனால் தொண்டர்களை காப்பாக, கட்சியாக இருந்தால் தொண்டர்களுக்காக வந்து நிற்பாங்க. இப்போ அவங்க நாட்டுடைய அதிகாரத்தில் இருக்கிறாங்க, அதனால் பொதுமக்களுக்கும் சேர்ந்து பாதுகாப்பு அரணாக ஒரு அரசு இருக்கணும். அந்த பணியை தான் மாண்புமிகு முதலமைச்சர் செய்கிறார் என்று நான் பார்க்கிறேன்.
கரூர் கூட்ட நெரிசலில் வைகோ தெரிவித்துக்கிறது, பித்தலாட்டம் செய்கிறாங்க தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
இல்லை, நான் அதிகமாக அந்த சினிமாக்காரங்களை பற்றி பேச விரும்பலை. நான் நிறையா இதை குறித்து சட்டமன்றத்திலே அரை மணி நேரம் இதை குறித்து நான் விரிவாக பேசியிருக்கேன். என்னுடைய உரை என்னுடைய பேஜ் வேல்முருகன் டி என்ற பேஜில் இருக்குது, நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஏன்னா நான் வந்த வழி என்பது தமிழீழ தேசிய தலைவர் அவர்களை மானசீகமாக தலைவராக ஏற்றுக்கொண்டும் தமிழர் உரிமை அரசியலுக்காகவும் தமிழ்நாடு விடுதலைக்கும் களமாடிய புலவர் கலியபெருமாள் தோழர் தமிழரசனுடைய பாதையை பின்பற்றி வந்த ஒருவன். ஆனால் நான் இந்த நடிகர்களை பற்றி பேசுகின்ற போது இந்த புரிதல் இல்லாத இந்த ரசிகர்கள் கூட்டம், நான் ஏதோ சினிமாக்காரர்களையும் சினிமா நடிகர்களையும் பேசித்தான் நான் புகழ் வெளிச்சம் அடைகிறேன் அப்படின்ற ஒரு ஈனத்தனமான அற்பத்தனமான சில பேச்சுக்களை பொதுவெளியில் தொலைக்காட்சி விவாதங்களை பேசுகிறாங்க. அந்த அற்ப பதர்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பவில்லை. நன்றி, வணக்கம்.